வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் SmackDown highlights தான் தமிழில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. வாங்க இந்த வாரம் SmackDownல என்ன நடந்ததுன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் SmackDownல பார்த்தீங்கன்னா ஜாடி கார்கில் அண்ட் பீபாப் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்குது. அதே மாதிரி எல்ஏ நைட்டு வந்து இன்றைக்கி யார் கூட ஃபைட் பண்ண போகிறாரு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் சரியான ஆளோட தான் மோதிருக்காரு. ஸோ முழுசாக வீடியோ பாருங்கள், தெரிஞ்சுக்கிடுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராகனோ இன்றைக்கி யாரு கூட ஓப்பன் சேலஞ்சு பண்ண போகிறாருன்னு தெரியல. இந்த வாரம் SmackDown பார்த்தீங்கன்னா நம்ம Rhea Ripley and Iyo Sky அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்து வார் கேமை பற்றி தான் நம்ம Rhea Ripley வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வார் கேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான தாக்குதலாக இருக்கும் அப்படி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம அலெக்சா பிளேஸ் Charlotte Flair அவங்களுடைய டீம் அங்கே வந்துடுது. ஸோ அலெக்சா பிளேஸ் வந்து சொல்கிறா, நம்ம Charlotte Flair நீ தான் வந்து தலைமை தாங்கி நடக்கணும், Rhea Ripleyயால் முடியாது அப்படின்னு அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. பட் அங்கே Charlotte Flair வந்து அதுக்கு நான் முடியாது அப்படின்ற மாதிரி அங்கே பேசுகிறாங்க. என்னுடைய ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா Rhea Ripley வந்து எனக்கு ரொம்ப வந்து துரோகம் பண்ணியிருக்கா, ஸோ அவர் கூட நான் வந்து சண்டை செய்ய முடியாது அப்படின்ட்டு அங்கே வந்து கோச்சிட்டு போயிடறாங்க. பட் அலெக்சா பிளேஸ் வந்து கூப்பிட்றாங்க. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா நம்ம Charlotte Flair வந்து கிளம்பி போயிடறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே Jey Uso வராரு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்ஸு கூட மேட்ச் இருக்குது நம்ம Jey Usoவுக்கு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Jey Uso celebrate பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் அதை மதிக்காமல் கூட நம்ம மிஸ் வந்து அவருடைய தீம் மியூசிக் வந்துடுது. ஸோ மிஸ்ஸு வந்து ரொம்ப கொடூரமாக தான் வர்றாரு இன்றைக்கி. ஏன்னா கார்மெலா கிரீஸுக்கும் இவருக்கும் ஒரு கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்குது. அந்த கோவத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Jey Usoட்ட காமிக்கிறாரு. பட் Jey Uso அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. ஈஸியாக அவருடைய கிக்கு ஸ்பியரை போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம Jey Uso win பண்ணிட்டாரு. ஸோ மிஸ்ஸு வந்து தோத்துட்டாரு. ஸோ இந்த லாஸ்ட் மேன் இந்த ஒரு டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம Jey Uso ஜெயிச்சிட்டாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே பேக் ஸ்டேஜில் நம்ம Ilja Dragunov வந்து பார்த்தீங்கன்னா ஜாம்பாவோட பேசிகிட்டு இருக்காரு. ஸோ ஒவ்வொரு வீக்கும் பார்த்தீங்கன்னா நீ எனக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிற ஏன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. பட் நீ வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே பிராக்சியம் டீம் மெம்பருக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஓப்பனிங் சேலஞ்ச் வந்து போயிடுச்சு. ஸோ ஆடம் ஜாம்பாவுக்கு இந்த வாரம் கிடையாது. பட் ஏதோ ஒரு வாரம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, எந்த வாரம்ன்றது தெரியல. அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம Bronson Reed and Paul Heyman அவங்க வராங்க. ஸோ அங்கே கோடி ரோட்ஸுமே பின்னாடியே வந்துடுறாரு. ஸோ வார் கேமை பற்றி தான் பேசுகிறாங்க. பட் அது பார்த்தீங்கன்னா இருக்குது. பட்டு மேட்ச்சு ஒன்றும் ஃபிக்ஸ் ஆகலை, டீமும் ஃபிக்ஸ் ஆகலை. பட் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா Bronson Reed and Cody ரோட்ஸ்க்கு வந்து மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மேட்ச் மூலயமா பார்த்தீங்கன்னா வார் கேம் வந்து ஃபிக்ஸ் ஆகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகனோவோட ஓப்பன் சேலஞ்சு மேட்ச் நடக்குது. ஸோ ட்ராகனோ வந்து செம்மையாக அட்டாக் பண்ணுறாரு நம்ம பிராக்சின் டீம் மெம்பரை. ஸோ எப்பயும் போல் அவருடைய கச் ஃபார்ம் அந்த ஷாட்டை போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகனோ தான் அவருடைய டைட்டில் வந்து தக்க வச்சுட்டாரு. ஸோ இந்த வாரம் பிராக்சியம் மெம்பருக்கும் தோல்வி தான். அடுத்ததாக நம்ம செமிசைன் வராரு ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மெடிக்கல் வந்து கிளியர் ஆயிருச்சு. ஸோ நான் வந்து ஃபுல் தகுதியோடு இருக்கிறேன். நான் வந்து இப்போ ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். பட் நான் யாரையும் வந்து நம்புறதுக்கு தயாராகவே இல்லை. நான் தனியால் தான் போக போகிறேன். ஸோ இங்கே வந்து சோலோசிக்கா உன்னுடைய டீம் மெம்பர் வந்து நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு அங்கே சொல்கிறாரு. ஸோ அங்கே சோலோசிக்கா அவருடைய டீம் மெம்பரும் வந்துடுறாங்க.
சோலோசிக்கா வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ செமி, நீ இன்னும் வந்து மெடிக்கல் ரிப்போர்ட்டில் கிளியராக இல்லை, எங்ககிட்ட அடி வாங்கிறாத, நீ வந்து கிளம்பி போயிரு அப்படின்றாரு. பட் அங்கே பார்த்தீங்கன்னா சென்ஸ்கே நாக்கமுரா, மோட்டார் கன் சிட்டி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோலோசிக்கா டீம் மெம்பரை அடித்து வெளியில் தெளிகிறாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம சோலோசிக்கா வந்து அங்கே மேனேஜர்கிட்ட போய் சண்டை போடுறான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் மேன் டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட்டோட யாரும் மோத போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு ஒரு சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா நம்ம Zack Ryder வந்துடுறாரு. ஸோ WWEக்கு வந்து ரிட்டர்ன் ஆகியிருக்காரு. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆடியன்ஸ்கிட்ட இருந்து வரவேற்பு கிடச்சிது. ஸோ நம்ம எல்ஏ நைட்டுமே எதிர்பார்த்துருக்க மாட்டார், ஸோ இவர் தான் வரப்போகிறாருன்றதை. பட் எல்ஏ நைட்டு வந்து சும்மா சொல்லக்கூடாது, செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாரு நம்ம Zack Ryderகிட்ட. ஸோ பார்த்தீங்கன்னா செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட்டு வந்து அவருடைய வெற்றி வந்து பதிவு செஞ்சுட்டாரு. பட் ரொம்ப நாள் கழிச்சு Zack Ryder வந்திருக்காரு, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி தான். ஸோ நம்ம எல்ஏ நைட்டு செலக்ட் ஆகிட்டார் லாஸ்ட் மேன் டோர்னமெண்ட்டில். அப்புறமா குபிக் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வார் கேமை இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம ஜாடி காரிகள் அவங்க வர்றாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஆப் கூட மேட்ச் இருக்குது. சும்மாவே சொல்லக்கூடாது. ஸோ செம்ம அடியை கொடுத்துட்டாங்க நம்ம எஃப்ஆப்க்கு. ஸோ இங்கே ஜாடிகாரிகள் வந்து அவங்களுடைய வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. திரும்பவும் அவங்க டைட்டில் வந்து தக்க வச்சுட்டாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா அங்கே மிக்சின்னு வருவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்கும். நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு மேட்ச் இருக்கலான்றதை எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பெண்டா அண்ட் ஃபின் பாலர் அவங்களுக்கு வந்து மேட்ச் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்சியம் அண்ட் டிஐஒய் அவங்களுக்கு மேட்ச் இருக்குது. அப்புறம் லாஸ்ட் டைம் is now டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்சன் ரீடு அண்டு கார்மலா கிரீவ்ஸ் இவங்களுக்கு வந்து மேட்ச் இருக்குது. ஸோ இவங்களுடைய சண்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட் இன்றைக்கி பிரான்சன் ரீடுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸோட தான் மேட்ச் இருக்குது. ஸோ அந்த மேட்சுக்காக பார்த்தீங்கன்னா வர்றாங்க. ஸோ கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா செம்ம அடி கொடுக்குறாரு நம்ம பிரான்சன் ரீடுக்கு. மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம விஷன் டீம் அவங்களுடைய டீம் மெம்பர் வந்துடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் வந்து அட்டாக் பண்ணிடுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் வந்து நிலை குலைஞ்சிடறாரு. ஸோ வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய ஸ்பீரை போட்டுடுறான். ஸோ அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பால் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பங்குக்கு வந்து அடிச்சிட்டாரு. பட்டு நம்ம கோடி ரோட்ஸை காப்பாற்ற நம்ம Jey Uso, Usos brother ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. பட் ரெண்டு பேருமே அடித்து அவங்க காப்பாற்றலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம தள்ளி வச்சிருந்த நம்ம சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட நம்ம ட்ரூ மேக்னிட்ரி வந்துடுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஊசோஸ் ரெண்டு பேரையுமே அட்டி வெளுத்து எடுத்துறாரு. ஸோ விஷன் டீமுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆள் கிடச்சிருச்சு. ஸோ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி வார் கேம் வந்து ஒரு புதிய மெம்பர் வந்து விஷன் டீம்லேருந்து சேர்ந்துட்டாங்க. ஸோ இந்த வாரம் SmackDown வந்து வெறித்தனமாக இருந்தது. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே.